வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. TRB வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ஆசிரியர்களை எடுக்க போகிறது இல்லை அப்படின்ற ஒரு தகவலை அமைச்சர் எஸ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. தமிழகத்தில் நிதி சுமை வந்து காரணமாக ஆசிரியர் பணியிடங்களை நாங்கள் குறைச்சிருக்கோம். இடைநிலை ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கிறது சென்ற ஆண்டை விட. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணியிடங்கள் தமிழகத்தில் இல்லாத நிலைமை போயிடும். ஸோ அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணியிடங்கள் தேவைப்படும். ஆனால் அரசு வந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக நாளுக்கு நாள் தெரியதே இல்லை. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா TRB ஒரு வெளியிட்ட ஒரு முக்கிய தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நானூறு ஆசிரியர்களுக்கு உண்டான வழக்குகள் எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த வழக்குடைய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கோம். ஸோ வழக்குடைய இறுதி கட்டத்தில் நமக்கு என்னென்ன தீர்ப்புகள் வெளியிட போகிறாங்க அப்படின்றது ரொம்ப இதாக இருக்குது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET ஆசிரியர்களுடைய வழக்கு இன்று இல்லைன்னா நாளை வந்து பார்த்திங்கன்னா இறுதி தீர்ப்பு வெளியிடுவாங்க. அதிகபட்சம் இறுதி தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET ஆசிரியர் நானூறு பேருக்கு பணி வழங்க ஒரு புதிய அரசாணையை வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. அரசு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் இந்த அரசாணைகளுக்கு உண்டான இயற்றத்துக்குண்டான ஒரு பணிகளில் தொடங்கியிருக்காங்க. இந்த அரசாணை வெளியிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வெயிட்டேஜ் முறை இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் முறைகளை பின்பற்றி அவர்களுக்கு பணி நியமனத்தை வழங்க இருக்காங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை இந்த ஆண்டு கணிசமாக மீண்டும் உயர்த்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். TRBயில் இந்த தகவல்கள் எல்லாமே சற்றுமுன் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெறணுமா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.